கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஐந்தாம் வசனம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனம் தாவீது சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையில் முற்புறம் பிற்புறம் நெருக்கப்படும் போதும் கர்த்தருடைய கரம் அவர் மேல் இருந்துச்சு. அதான் அவர் ஜெயமுள்ள வாழ்க்கையாக இருந்தார். இந்த நெருக்கம் அவரை கர்த்தருக்குள் வளர வச்சது. இந்த முற்புறமும் பிற்புறம் நெருக்க நெருக்கங்கள் கர்த்தருக்குள் வளர வச்சது. இந்த வேளையில் தமிழ் கேட்கிற யாருடைய வாழ்க்கையில் அது முழுமையாக நெருக்கப்படுமானால் நம்ம ஆனால் கத் தாவீது நெருக்கத்துலேயுமே கர்த்தருக்குள்ளே இருந்தார். அவருடைய வாழ்க்கை கர்த்தர் பிரியமாகவே கர்த்தரோடு வாழ்ந்துட்டு இருந்தார். நம்மளும் அதே மாதிரி கர்த்தருக்குள் இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கர்த்தருக்குள் இருப்போமானால் அந்த நெருக்கம் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு ஜெயமாக கிடைக்கும். ஏன்னா தாவீது அவர் சொல்லும்போது அந்த அவர் சொல்லியிருப்பார், நான் வந்து அந்த என்னோடய கஷ்டங்கள்லாம் முன்னாடி நான் அந்த அந்த கஷ்டம் வந்து நல்லது தான், ஏன்னா அதனால ஒரு பிரமாணம் கற்றுக்கொண்டேன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா வேத பிரமாணம் கற்றுக்கொண்டேன், அதுக்கு முன்னாடி வழி தப்பி போனேன்னு சொல்லியிருப்பார். அப்போது சில கஷ்டங்கள் வரும்பொழுது அது நம்ம கர்த்தரோடு நெருங்குது. வேதம் படிக்கிறதுக்கோ செபிக்கிறதுக்கோ நெருங்கி வரோம். அதுக்கப்புறம் அந்த நெருக்கம் நம்ம பரலோகத்தினதாக கொண்டு போவோம். தாவீதோட வாழ்க்கையில் முற்புறக்கும் பிற்புறம் பிற்புறம் நெருக்கும் போதும் அது அவருடைய ப பரிசுத்த ஜீவிதத்துக்கும் பரலோகத்துக்கு ஏதுவாக தான் ஆயத்தப்படுத்தினார். இந்த வேளையில் நம்மளும் ஒரு விஷயத்தை ஆயத்தப்படுத்துவார். ஆனால் நம்ம அவரோட கரத்தில் இருக்கும்போது ஏதாவது குறைகள் இருக்கா, நம்ம அவர் நெருக்கங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா அப்படி இருக்க முடியாது. நம்மளுடைய ஏதாவது குறைகள் இருக்குமானால் அது சரி சரிஞ்சிருப்பானால் இன்னும் தேவனுக்குள் நெருங்குவோம், இன்னும் வேதம் படிப்போம், இன்னும் ஜெப் ஜெபிப்போம். கண்டிப்பாக அந்த பூமியில மட்டும் அதில் விடுதலை தருவார். தாவீது எந்த ஒரு விஷயத்துலையுமே அவர் நெருக்கம் வந்தாலும் அப்படி நெருங்கியே போகலை. நெருக்கம் வரும், அடுத்த விடுதலை கொடுத்துருப்பார், அடுத்த பிரச்சனை அதில் ஜெயம் எடுத்திருப்பார். ஒரு பிரச்சனை வரும், ஜெயம் எடுப்பார், பிரச்சனை வரும், ஜெயம் எடுப்பார். அந்த நெருக்கத்திலே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எந்த எந்த ஏதாவது காரியத்துக்காக நீங்கள் நெருக்கத்தில் இருக்கீங்களோ அதுலேயும் அந்த விடுதலை கொடுப்பார். இன்னும் தேவனுக்கு கற்றுக் கொடுவாங்க. கண்டிப்பாக அந்த பூமியில் எல்லாவற்றிலையும் தாவீது ஆசீர்வதி தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.